இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியடைகின்றேன். சங்கீதம் 103:1-2. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Psalms 103:1 and 2. Bless the Lord, O my soul, and all that is within me, bless his holy name. Bless the Lord, O my soul, and forget not all his benefits. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளுக்குள்ளே பிரவேசிக்கிற நாம் இந்த 12 மாதத்தின் 27வது நாளில தேவன் நமக்கு ஜீவனை கொடுத்து இந்த உலகத்தில் நாம் மனிதர்களாய் வாழும்படியாய் கர்த்தர் பாராட்டின கிருபை நினைத்து நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே தான் தாவீது விதமாக சொல்கிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாம் ஏன் தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும், ஏன் தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற போது 3வது 4வது 5வது வசனங்களை விதமாக சொல்கிறது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல ஆகிறது என்று தாவீது அருமையாய் எழுதுகிறார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு வருடங்களும் அற்புதமாய் நம்மை வழிநடத்தி வருகிறார். ஆம், அவர் நம் எல்லா அக்கிரமங்களையும் அவர் மன்னித்திருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அவர் செய்கிற முதற்காரியம் நம்முடைய பாவங்களை எல்லாவற்றையும் அவர் மன்னிக்கிற தேவனாக இருக்கின்றார். நமக்கு சுகத்தை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கும் எனக்கும் விரோதமாக வருகின்ற பொல்லாத சாத்தானின் அழிவிலிருந்து உங்களை என்னை அவர் மீட்டு இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் நம்மை முடிசூட்டி வழி நடத்துகிறார். எனவே தான் தாவீது சொல்கிறார், நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பது உம்முடைய சுத்த கிருபை, உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை, அவைகள் ஒவ்வொரு காலையிலும் புதிதாக இருக்கிறது என்று. எனக்கு பிரியமான தேவஜனமே, தாவீதை போல நீங்கள் நானும் கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு நான் என்னத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தையே தொழுது கொள்வேன் என்று சொல்வோமா? நம்முடைய குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் சபை மக்களுக்கும் கர்த்தர் செய்த எல்லா உபகாரங்களையும் நினைத்து இந்த வருடத்தில் கடைசி வாரத்தில் இருக்கிற நீங்களும் நானும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே, இதுவரை நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. மனிதர்கள் எல்லாவற்றையும் மறந்து விட்டாலும் நீர் எங்கள் மேல் கரிசனை உள்ளவராயிருந்து எங்கள் மேல் உம்முடைய கிருபை இருப்பதற்காக உமக்கு நன்றி ராஜாவே. எங்களுக்கு ஜீவனை கொடுத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய ஜீவன் கொடுத்ததுனாலே உம்முடைய அன்பு என்ன என்பதை நாங்கள் விளங்கி கொள்ளும்படியான கிருபை தந்தீங்களே, உமக்கு நன்றி ராஜாவே. வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிற தெய்வமே, பாதைகளெல்லாம் நெய்யாய் பொழிய செய்வதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி. எங்கள் ஒவ்வொருவரும் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.